Jayachandran October ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் மேல ராகேஷ் கிஷோர் என்ற ஒரு வழக்கறிஞர் செருப்பெடுத்து வீசியிருக்காரு. இந்த சம்பவம் இன்னைக்கு இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதனால திரு பி ஆர் கவாய் மேல இந்த செருப்பு வீசு சம்பவம் நடைபெற்றது? இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. குறிப்பா ராகேஷ் கிஷோர் செருப்பு வீசினதுக்கு அப்புறமா திரு பி ஆர் கவாய் சொன்ன ஒரு பதில் தான் இன்னைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமாகவும் பேசப்படுது. என்ன நடந்தது அப்படின்றத இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
கடந்த மே பதினான்காம் தேதி அன்னைக்கு இந்தியாவினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக திரு பி ஆர் கவாய் பதவியேற்றுக் கொண்டார். இவர் பதவி ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா ஒரு நிகழ்ச்சியில ஒரு விஷயத்த தெளிவா பதிவு பண்ணியிருந்தார். அது என்னன்னா, நான் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா எந்த விதமான அரசு பதவிகள்ல நான் வந்து போகவே மாட்டேன் அப்படின்றதையும் அவர் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. அதற்கான காரணம் என்னன்னா, இதற்கு முன்னாடி இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகளா இருக்கட்டும் அல்லது தலைமை நீதிபதிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு அரசு சார்ந்த பதவிகள்ல போகிறதா இருக்கட்டும் அல்லது மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவி ஏற்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்தது. அந்த நேரத்துல இந்த விஷயம் ஒரு சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. ஸோ அதை வந்து தெளிவுபடுத்தும் விதமாக நான் எந்த விதமான ஒரு அரசு பதவிகளையும் நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தார். இதை தாண்டி இவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி ஏற்றதுக்கு அப்புறமாக முதல் முறையாக மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு போறாரு. குறிப்பா மும்பை விமான நிலையத்துல இவரை மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சரோ யாருமே வந்து இவரை வரவேற்கவே இல்லை. அன்னைக்கே இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சர்ச்சையாகவும் ஒரு பக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு மகாராஷ்டிராவினுடைய நாக்பூர்ல ஒரு கோவில்ல வழிபாட்டுக்காக இவர் போயிருந்தாரு. அதன் பிறகு வந்து அந்த கோவில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து நாங்கள் சுத்தம் செய்யறோம் அப்படின்ற மாதிரியான பல சர்ச்சையான நிகழ்வுகளும் ஒரு பக்கம் நடந்தது. அதற்கான காரணம் என்னன்னா, திரு பி ஆர் கவாய் அவர்கள் தலித் சமூகத்தை சேர்ந்தவராகவும் இருக்கார். அதே போல அவர் மதத்தால புத்திஸ்டாவும் ஒரு பக்கம் இருக்காரு. ஏன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் தலித்துகள் அதிகமாக புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் இருக்காங்க. அதற்கான காரணம் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரினுடைய ஒரு இம்பாக்டாகவும் நம்ம பார்க்கலாம். குறிப்பா இன்றைக்கு அதிகாலையில என்ன நடந்ததுன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அவையில வந்து திரு பி ஆர் கவாய் அவர்களும் மேலும் சில நீதிபதிகளும் வந்து நடந்துகிட்டே இருக்காங்க. அப்போ ராகேஷ் கிஷோர் என்ற ஒரு வழக்கறிஞர் என்ன பண்றாருன்னா, திரு பி ஆர் கவாயை நோக்கி தன்னோட செருப்பை வந்து வீசுறாரு. அருகில் இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சமயோஜிதமா வந்து அதை தடுத்து அவரை வந்து அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தினாங்க. அப்புறப்படுத்துறதுக்கு அப்புறமா அவர் ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அது என்ன சொல்றாருன்னா, சனாதன தர்மத்தை வந்து அவமதிக்கும் ஒரு விஷயத்தை வந்து இந்தியா வந்து பொறுத்து கொள்ளாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல அவர் பதிவு பண்றாரு. குறிப்பா ஏன் இந்த விஷயத்தை அவர் பதிவு பண்றாரு அப்படின்னா, கடந்த மாதம் வந்து மத்திய பிரதேச மாநிலம் கஜுரா டெம்பிள் தொடர்பாக ஒரு வழக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் முன்னாடி வந்து விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்குல வந்து திரு பி ஆர் கவாய் அவர்கள் சொன்ன அந்த கருத்து தான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேசு பொருளாகவும் இந்தியா முழுவதும் ஆயிருக்கு. அதன் பிறகு அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு ஒரு விளக்கமும் அவர் கொடுத்திருந்தாரு. சரி, அந்த வழக்கு என்ன, அதுல பி ஆர் கவாய் சொன்ன பதில் என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். குறிப்பா மத்திய பிரதேச மாநிலத்துல இந்த கஜுரா டெம்பிள் அப்படின்றது வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு டெம்பிள். மத்திய பிரதேச மாநிலத்துக்கு சுற்றுலாவுக்காக போற எல்லாருமே வந்து அந்த கோவிலை வந்து நிச்சயமா பார்ப்பாங்க. அந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கோவிலாகவும் இருக்கு. அந்த கோவில் என்ன நடக்குதுன்னா, இரண்டு ஹிந்து குழுக்களுக்கு இடையில வந்து ஒரு முரண்பாடு அப்படின்றது நடக்குது. அது என்னன்னா, அங்க ஒரு ஏழு அடிக்கு வந்து ஒரு விஷ்ணு சிலை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த சிலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கர்ப்ப கோவிலுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு சிலை கூட கிடையாது, அது வெளியில இருக்கக்கூடிய ஒரு சிலை. அதாவது கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு சிலையா இருக்கு. அந்த சிலையில வந்து விஷ்ணுவினுடைய அந்த தலை அப்படின்றது வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. சோ ஒரு ஹிந்து குரூப் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தலை துண்டிக்கப்பட்ட இந்த விஷ்ணு சிலையை வந்து அப்படியே வந்து அந்த கருவறைக்குள்ள வைங்க அப்படின்றத ஒரு குரூப் சொல்றாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி தலை துண்டிக்கப்பட்ட ஒரு விஷ்ணு சிலையை எப்படி உள்ள வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. சரி, தலை எப்படி துண்டிக்கப்பட்டது அப்படின்றத வந்து அந்த ஹிந்து குரூப்ஸ் எப்படி சொல்றாங்கன்னா, முகலாயர்கள் வந்து இங்க இந்தியா மேல படையெடுக்கும் பொழுது அந்த விஷ்ணு சிலையை வந்து அந்த தலையை வந்து துண்டிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து வரலாற்று பூர்வமா அவங்க சான்று அளிச்சிருக்காங்கன்னா எதுவுமே கிடையாது. அப்போ இதுலதான் இந்த ரெண்டு ஹிந்து குழுக்களுக்கும் இடையில இந்த பிரச்சனை அப்படின்றது வெடிக்குது. அதுதான் உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அப்போ பி ஆர் கவாய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த கோவில் அப்படின்றது வந்து ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டுல இருக்கு. ஸோ ஏஎஸ்ஐயினுடைய அனுமதி அப்படின்றது தேவை. இது தொடர்பாக எந்த விதமான உத்தரவும் வந்து உச்சநீதிமன்றத்திலிருந்து போட முடியாது. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தான் விஷ்ணு பக்தராச்சே, நீங்க ரெண்டு பேருமே என்ன பண்றீங்கன்னா விஷ்ணு அவர்கள்கிட்டயே வந்து நீங்க வந்து இதை முறையிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யறாரு. ஸோ இந்த விஷயம் சொன்னதுக்கு அப்புறமா இந்தியா முழுவதுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. ஆனால் அதன் பிறகே வந்து பி ஆர் கவாய் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறது என்னன்னா, நான் வந்து எந்த மதத்திற்கும் எதிரானவன் கிடையாது, எல்லா மதத்தையுமே நான் மதிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவரே பதிவு பண்றாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் ராகேஷ் கிஷோர் அவர்கள் இந்த ஒரு நடவடிக்கை எடுத்தார் அப்படின்றது தான் இன்றைக்கு எல்லாராலையுமே வந்து சந்தேகிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா திரு பி ஆர் கவாய் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் இன்னைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு ஹைலைட்டா பார்க்கப்படுது. அதுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உங்க கவனத்தை வந்து சிதற விடாதீங்க, இந்த விஷயம் எந்த அளவுக்கும் என்னை பாதிக்காது, அதனால உங்க ஆர்கியூமெண்ட்ஸை வந்து நீங்க வைங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு தொடர்பாக தன்னோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப திரு பி ஆர் கவாய் அவர்கள் சொல்றதுன்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் எந்த வகையிலையுமே என்னை பாதிக்காது அல்லது என்னுடைய கவனத்தை சிதறடிக்காது அப்படின்றது தான் அவர் அந்த இடத்துல தெல்ல தெளிவாகவே வந்து பதிவு பண்றாரு. இதன் பிறகு வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை டெல்லி பார் கவுன்சில் இருந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. இதற்கு மேல அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த நீதிமன்றத்திலையும் வாதாட முடியாது அப்படின்ற ஒரு தடையையும் வந்து பார் கவுன்சில் வந்து விதிக்கிறாங்க. குறிப்பா இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மதிப்புமிக்க தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திற்குள் நடந்த இந்த அவமானகரமான சம்பவம் நமது ஜனநாயகத்தின் மிக உயர்ந்த நீதிபதி பதவிக்கு எதிரான தாக்குதலாகும் மற்றும் கடுமையான கண்டனத்திற்கு உரியது. மதிப்புமிக்க தலைமை நீதிபதி அவர்கள் இந்த சம்பவத்தை கருணை, அமைதி மற்றும் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்ட விதம் நமது நிறுவனங்களை மதிக்கும் மற்றும் பாதுகாக்கும் கலாச்சாரத்தை நாம் வளர்க்க வேண்டும் மற்றும் நமது நடத்தையில் முதிர்ச்சியை காட்ட வேண்டும் அப்படின்றத திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. திரு பி ஆர் கவாய் மீது நடத்தின இந்த ஒரு தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஜெயச்சந்திரன் அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில். Festive delight. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.